Thiruppavai padal 2. வையத்து வாழ்வீர்காள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடல் பையத்து உயின்ற பரமன் அடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். பொருள் பார்க்கலாம். திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே, நாம் இவ்வுலகிலிருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள். நெய் உண்ணக்கூடாது, பால் குடிக்கக்கூடாது, அதிகாலையிலே நீராடி விட வேண்டும், கண்ணில் மை தீட்டக்கூடாது, கூந்தலில் மலர் சூடக்கூடாது. மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம். தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது. தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோள் சொல்லக்கூடாது. இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும். இதுவே இப்பாடலில் பொருள். பொருள் விளக்கம் பார்க்கலாம். ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம். வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும். மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்கு தெரிவான். அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய், பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்களை, தீய செயல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறார்கள் ஆண்டாள் அவர்கள். இந்த பாடல் 107வது திருப்பதியான திருப்பாற்கடல் குறித்து பாடப்படுகிறது. என்ன இதில் சொல்கிறாங்களேன்னு தவறாக நினைக்க வேண்டாம். உங்ககிட்ட பகிர்ந்துக்கலான்னு நினச்சி தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சாரீஸு, ஜுவல்ஸ்லாம் நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன். வீட்டில் வச்சும் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ஆர்டர் போட்டும் தருவேன். 100% ட்ரஸ்டட் தான். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் போடுறேன். வாட்ஸ்அப் குரூப் நான் லிங்க் போட்டு விடுறேன் டிஸ்கிரிப்ஷனில். விருப்பம் இருந்தால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க, என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, thanks. இந்த நல்ல நாளில் உங்களுக்கு தெரியப்படுத்தலாம், உங்களுக்கு சொல்லலான்றதுக்காக தான் சொல்லியிருக்கேன். நமக்கு ட்ரெஸ்ஸுக்குன்னு தனி சேனலே இருக்குது, அதோடைய லிங்க்கும் நான் போடுறேன், நீங்கள் சொல்லுங்கள். தேவை.